வணக்கம் நண்பர்களே. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரப்போகிற ஒரு ரெண்டு கார் மாடல் பற்றியும், அதே மாதிரி ஒரு கார் வந்து நல்ல கார் தான், நல்ல நிறைய ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க, அதே மாதிரி வந்து நல்ல சேஃபான ஒரு காரு, அதே மாதிரி நல்ல மைலேஜும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கார். இருந்தாலும் இந்தியாவில் அந்த காருக்கு எதிர்பார்த்த வரவேற்பு வந்து கிடைக்கல. சேல்ஸ் கவுண்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டே வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்க கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கோடா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய குஷாக் அப்படிங்கிற ஒரு கார் தான். இந்த காரோட விற்பனை தான் நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டே இருக்குது. ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி காரு. அதேமாதிரி கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டார் வாங்கின ஒரு காரு. மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த காரில் ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் மற்றும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் அப்படின்னு ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து இருக்குது. இதில் ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இன்ஜின் வந்து இருபது புள்ளி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் நமக்கு மைலேஜ் வந்து கொடுக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி எழுபத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆறு ஏர்பேக்ஸ் வந்து இருக்குது. சேஃபான ஒரு காரு. இருந்தாலும் இந்த காரோட விற்பனை ஏப்ரல் எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கார்கள் விற்பனை பண்ணியிருந்தாங்க. போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்பொழுது இந்த வருஷம் விற்பனை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்கமிங் கார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகேந்திராவில் வந்து அடுத்தது அர்மாடா அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஜிம்னி காரு பெரிய அளவில் வந்து ஹிட் அடிக்கும், தார் காரோட விற்பனை அடித்து டோட்டலாக வந்து காலி பண்ணும் அப்படின்னு maruti suzuki அந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. பட் அவங்களோட திட்டம் அந்த அளவுக்கு இன்னும் வெற்றி அடையலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓரளவு ஓகே தான், பட் இருந்தாலும் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு விற்பனை வந்து போகலை. அப்படி இருக்கிறப்ப இன்னும் அந்த ஜிம்னியோட விற்பனையை வந்து அடித்து காலி பண்ணுற மாதிரி மகேந்திராவில் அஞ்சு டோர் வெர்ஷன் காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அர்மாடா அப்படின்னு அந்த காருக்கு பேர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த காரில் சில விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கிரில் செட்டப்போ டோட்டலாக மாற்றிருக்காங்க. எல்இடி லைட்டிங்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரிமோட் ஃபியூவல் ஃபில்லிங் கேம்ப் வந்து வரப்போகுது. அதேமாதிரி ரியர் மிரருக்கும் வந்து வைப்பர் கொடுத்துருக்காங்க. பத்தொம்போது இன்ச்சில் வரக்கூடிய புதிய alloy wheel, diamond cut alloy wheels பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. Digital instrumental console, ten point twenty five inch touch screen infotainment system, level two A D A S technology இந்த ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. வீல் பேஸை பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு எம்எம் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது எம்எம் ஓவரால் வீல் பேஸ். அதேமாதிரி இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தோன்னா டூ பாயிண்ட் ஜீரோ லிட்டரில் பெட்ரோல் இன்ஜின் வரும், two point two litre diesel engine, ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும். ஃபோர் வீல் டிரைவ் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. கூர்கா, ஜிம்னி இந்த ரெண்டு காருக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா mahindra armada வந்து கொண்டு வர போகிறாங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா இந்த கார் விற்பனைக்கு வரதா வந்திருக்கு. அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பட்ஜெட் காரும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நிசானில் மேக்னைட் காரில் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலை இந்த வருஷத்தோட எண்டில் ஃபெஸ்டிவல் டைமில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஷீட் மெட்டலாக இருந்தது எல்லாமே பிளாஸ்டிக் காம்போனன்ட்ஸாக வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிரில் செட்டப்பு, அதேமாதிரி பம்பரு, ஹெட்லைட்ஸு இது எல்லாமே டிசைன் வைஸ் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. புதிய அலாய் வீலு, புதிய டெயில் லைட் செட்டப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டு, சீட்டிங் லேஅவுட்டு இது எல்லாமே வந்து சேம் பழைய மேக்னைட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். டிசைன் வைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்து இந்த காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. One point zero litre petrol engine, அதேமாதிரி அதிலே வந்து டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கிடைக்கும். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தில் ஆரம்பித்து பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.